Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் இந்த உளுந்து பப்பட் வச்சு ஒரு டைம் பாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய வியூஸ் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நாம் இன்றைக்கி மசாலா பப்பட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெஸ்டாரண்ட்லாம் நம்ம சாப்பிட போயாச்சுன்னா சூப் மெயின் கோர்ஸ்னு ஆர்டர் பண்ணியாச்சுன்னா எடுத்துகிட்டு வரதுக்கு ரொம்பவே டைம் ஆகும். ஸோ அந்த டைமை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த டைம் பாஸ் ஸ்டார்டராட்டு மசாலா பப்பட் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். இந்த உளுந்து பப்பட்டில் பூண்டு, பச்சை மிளகா, உப்பு எல்லாமே சேர்ந்துருக்குது. ஸோ சும்மா நம்ம வறுத்து சாப்பிட்டாலே டேஸ்டியாக நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மசாலா பப்பட் பண்ணுறதுக்கு நம்ம பப்படத்தை எண்ணெயில் போட்டு வறுக்காமல் பண்ண போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த பப்படத்தில் நார்மலாகவே கொஞ்சம் எண்ணெய் பசை இருக்க தான் செய்யும். இதில் க்ரீன் கலரில் குட்டி குட்டி பீஸாக தெரிகிறது வேறு ஒன்றும் இல்லை, பச்சை மிளகா தான் அரைச்சி சேர்த்துருக்குறாங்க. நம்ம ஊர் அப்பளத்தில் பார்த்திங்கன்னா சீரகம் சேர்த்துருப்பாங்க. பட் நான் இது மும்பையில் டிமார்ட்டில் தான் வாங்கினேன். இதில் சீரகம் அவ்வளோவா சேர்த்துருக்க மாட்டாங்க. இந்த பப்படத்தை சுடுறதுக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு ஜாலி எடுத்துக்கலாம். கேஸ் ஸ்டவ்க்கு மேலே இந்த ஜாலியை வச்சு கேஸை பெருக்கிக்கலாம். ஜாலிக்கு மேலே இந்த பப்படத்தை வச்சு ரெண்டு சைட்லையும் நல்லா சுட்டு எடுக்கணும். பப்படம் சுடும்போது ரெண்டு சைட்லையும் நல்லா வேகணும். ஆனால் அதே நேரம் கரிஞ்சிடக்கூடாது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பப்படம் ரெண்டு சைட்லேயும் நல்லா கிறிஸ்பியாக வந்ததும் கேஸ் ஸ்டவ்லேருந்து எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக வச்சிடலாம். இந்த மசாலா பப்பட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி, அதே நேரம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கிட்ஸ், பேச்சுலர்ஸ் எல்லாருமே இந்த மசாலா பப்பட்டை ட்ரை பண்ணலாம். இந்த பப்படம் சுடுறதுக்கு இந்த மாதிரி ஜாலி தான் வேணும்னு இல்லை, உங்கள்கிட்ட வேறு ஏதாவது ஜாலி இருந்தாலும் நீங்கள் அதையும் யூஸ் பண்ணலாம். இந்த ஜாலி எதுவுமே இல்லைனாலும் நீங்கள் நார்மல் தோசைக்கல்லையும் வச்சு இந்த பப்படத்தை பொரிச்சு எடுக்கலாம். அதாவது தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி பப்படத்தை வச்சு அதுக்கு மேலே ஒரு துணியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டா போதும், சூப்பராக பொரிஞ்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பொரிச்ச பப்படத்துக்கு மேலே நம்ம டாப்பிங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, அப்புறம் கொஞ்சம் மல்லிக்கீரை எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் நைலான் சேவ் எடுத்துருக்கிறேன். இது நம்ம ஊர் ஓமப்பொடி மாதிரி தான், பட் காரம் சுத்தமாக இருக்காது, வெறும் சால்டட் சேவ் தான். ஆனால் இந்த மசாலா பப்பட் பண்ணுறதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே, அதாவது ஹைலைட்டே இந்த சேவ் தான். ஸோ இந்த நைலான் சேவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பப்பட் மேலே ஒரு லேயர் வெங்காயத்தை தூவிக்கலாம். அதுக்கு மேலே ஒரு லேயர் டொமாட்டோவை தூவிக்கலாம். அதுக்கப்புறமா மல்லிக்கீரையை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த நைலான் சேவை நம்ம லாஸ்ட்டாக தான் தூவி விடணும். ஃபஸ்ட்லேயே சேர்த்துட்டோம்னா ஒரு மாதிரி நமத்தது மாதிரி கொவுந்தது மாதிரி ஆயிரும். ஸோ டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் ஸ்பைசிலாம் ஆட் பண்ணணும்.
ஒரு பிஞ்ச் போல் ரெட் சில்லி பவுடர், அப்புறம் ஒரு பிஞ்ச் சாட் மசாலா, கடைசியாக கொஞ்சம் லெமன் ஜூஸை புழிஞ்சு ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா பப்பட்டுக்கு தனியாக உப்பு சேர்க்க வேண்டாம். ஏன்னா பப்பட்லேயும் உப்பு சேர்ந்துருக்கும், சாட் மசாலையும் கொஞ்சம் உப்பு சேர்ந்துருக்கும். அதனால் எக்ஸ்ட்ராவாக உப்பு தேவைப்படாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மசாலாலாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம கிறிஸ்பியாக பப்பட் இருக்கும்போதே சாப்பிட்றணும். அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி நமத்தது மாதிரி ஆகி போயிடும். ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா பப்பட், அதாவது ஸ்டார்டர் பப்பட் வாங்கினா ஃபிஃப்டி ருபீஸ் சிக்ஸ்டி ருபீஸ் ஆகும். ஸோ இனிமேல் நீங்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எப்போ வேணாலும் இந்த பப்படை நினச்ச டைமில் வீட்டில் ஹைஜீனிக்காக செஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் கிட்ஸுக்கும் ரொம்பவே பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதே மாதிரி வேறையும் நிறைய இன்ட்ரெஸ்டான யூனிக்கான ரெசிபிஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் செஞ்சு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மசாலா பப்பட் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.